அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வலா பரகாத்துக்கு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு இப்போ தான் டியூட்டி ஆரம்பிச்சிருக்கு. நோம்புனால நமக்கு பகலில் டியூட்டி கிடையாது. இப்போ மணி நாலரை. இப்போ மேடம் லொக்கேஷன் போட்டு போய் அங்கே போய் ஜாமானை வாங்கிட்டு வா அப்படின்ட்டாங்க. அதனால் அந்த ஜாமானை நம்ம இப்போ போய் வாங்கிட்டு நம்ம வரலாம். இன்றைக்கி எப்படி போகுதுன்ற ரொட்டீனை நம்ம பார்ப்போம். இனிமேல் வந்து நமக்கு வந்து வேலை வந்து எப்படின்னாக்கா சாயந்தரத்துக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸ்கூலு நேற்று லீவு வரனால ஒன்றும் இல்லை வேலை. எல்லாம் நாளையிலேருந்து ஸ்கூல் ஆரம்பிச்சிடும். நம்ம இப்போ போவோம், லொக்கேஷனுக்கு போயிட்டு என்ன வாங்குறாங்க எது வாங்குறாங்கன்னு தெரில, அதை போய் வாங்கிட்டு நம்ம வரலாம். சரிங்களா? பாய், பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே சிக்கனு, மட்டனு. இது என்ன சிக்கனா? ஹோட்டலோட அமீசனே பாருங்கள். அந்த இடத்துல வந்து கபாபு. இது வந்து நம்ம சம்சா ஒரு கிலோ வாங்கி ஒரு கிலோ வெயிட்டு போட்டிருக்காங்க. ஒரு கிலோ வந்து இங்கே பாருங்கள், பன்னெண்டு ரியாலுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க எல்லாமே. அது பதினஞ்சு ரியாலு, இது எல்லாமே பன்னெண்டு ரியால் நோம்புக்காக. இந்த ஹோட்டல் தான் நம்ம வந்த ஹோட்டல். ஹோட்டலில் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்புறோம். சரிங்களா? பாருங்கள், நம்ம ஊர் சம்சாலாம் வச்சுருக்காரு. இது இது என்னது, சுண்டலா? சுண்டல், பக்கோடா ஐட்டம், சம்சா, உளுந்து மசால் வடை. இது வந்து பீஃப் சம்சா, பீஃப் சம்சா, இது வெஜ்ஜு சம்சா. மக்களை, நான் உங்கள் நோன்பு திறக்க போயிட்டுருக்கோம். செம்ம பனி பெய்யுது. இன்றைக்கி என்னமோ அல்லாவோட கிருபையில் ரெண்டாவது நோன்பு நமக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு. ஆமாம், நேற்று தான் வண்டியிலே நோன்பு திறக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. உடம்பு வேறு சரியில்லையா, அதனால் இப்போ நம்ம பள்ளியாசலுக்கு போயிட்டுருக்கோம். போய் நோன்பு திறந்துட்டு வரலாம். ஓகேங்களா? குளிர் வேறு பயங்கரமாக இருக்குது, அதனால தான் அதை போத்திக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம். தெரியுதுங்களா? எல்லாம் உட்காந்துருக்காங்க நோன்பு திறக்கிறதுக்கு. நான் போய் நோன்பு திறந்துட்டு வரோம். மக்களே, பள்ளியாசலுக்கு போனேன். அங்கே எதுவுமே இல்லை, தீர்ந்து போச்சு நம்ம நேரத்துக்கு. சரி ஆகிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ரூமில் உள்ளதை நம்ம மேடம் கொடுத்தாங்க. அதையும் வச்சு நம்ம இப்போ நோன்பு திறக்க போகிறோம். சரிங்களா?
வடை பஜ்ஜி நம்ம ஹோட்டலில் இப்போ வாங்கிட்டு வந்தது. அப்புறம் மேடம் கொடுத்த சாண்ட்விட்ச், அந்த இது ஃபிங்கர் சிப்ஸு, ஜூஸு, மின்டன் போட்டு வச்சுருக்கோம். நமக்கு இன்றைக்கி தான் பர்கர் இருக்குது. இப்போல்லாம் பர்கர் சாப்பிட்டோம்னா வேலைக்கு ஆகாது. வேறு வயிற்றுல பர்கர் தின்ட்டோம்னா அப்புறம் நமக்கு அவ்வளோதான். இருக்கிறத சாப்பிட்டு நோன்பை திறப்போம். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே மக்களை, இங்கே பாருங்கள் கடல் பாசி. எங்கள் அம்மா சொன்ன மாதிரி இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கேன் கடல் பாசி. எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இன்றைக்கி. ஓகே,
இங்கே பாருங்கள், சவுதி அரேபியாவில் கேமரா. இது வந்து சீட்டு பெல்ட்டுக்கும் அடிக்கும், ஸ்பீடு இதுக்கும் அடிக்கும். நம்ம மொபைல் நோண்டுறோம் பார்த்தீங்களா, மொபைல் நோண்டிட்டு போனோம்னாக்கா சென்சாரில் வந்து அதுவும் அடிக்கும். அங்கே இருக்குது பாருங்கள் பக்கத்தில், தெரியுங்களா? அது வந்து கேமரா, அது வந்து சென்சாரு. ஆமாம், கொஞ்சம் சுதாரிக்கணும்னு வச்சுங்க, நம்ம காசெல்லாம் கரியாக போகிறதுக்கு தான் இதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க, பார்த்துங்க. இது வந்து சீட்டு பெல்ட்டுக்கும் இது என்ன மொபைல் சென்சாரு, அந்த கேமரா அந்த சைடு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். டபுள் சைடு, இங்கிட்டு போகிற வண்டிக்கு இங்கிட்டும், அந்த சைடு போகிற வண்டிக்கு அந்த சைடுக்கும் வச்சுருக்காங்க. ஆமாம், இப்படிலாம் இருக்குது சவுதி அரேபியாவில். நம்மகிட்ட எப்படிலாம் காசு பிடுங்கணுமோ அந்த அளவுக்கு பிடுங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
A few moments later.
Hello மக்களே, இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி பத்தரை மணி ஆகுது. ஆமாம், நம்ம நோன்பு திறந்துட்டு வந்து தராவியெல்லாம் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். இப்போ தான் ஒரு சின்ன டியூட்டி வந்திருக்கு. சின்ன டியூட்டின்னு சொல்ல முடியாது, எங்கன்னு தெரியல. மேடத்தை கொண்டு வந்து இப்போ வந்து அந்த மெடிக்கல் ஷாப் சொல்லுவோம்ல, அந்த பியூட்டி பார்லர் அந்த மாதிரி ஐட்டத்துக்கு இப்போ வந்திருக்காங்க. வேறு என்ன வேலைங்கிறது நம்ம அடுத்ததை பார்ப்போம். இந்த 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 பியூட்டி பார்லர் தான் பாருங்கள். இந்த அழகு சாதனை பொருட்கள் தான் வந்திருக்காங்க. உள்ளுக்குள்ளே போய் அழகு சாதனை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம அது வரை வெயிட் பண்ணணும். இதை முடிச்சுட்டு வேறு எங்கே போகிறாங்கன்றது நமக்கு தெரியலை, பார்க்கலாம். நம்ம ஒரு வழியாக போயிட்டு வந்தாச்சு மக்களை டியூட்டி. இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து பதினொன்றரை. சரிங்களா? ஒம்பது மணிக்கு போனோம் பார்த்தீங்களா, போயிட்டு இப்போ தான் வந்தோம். ஒன்றும் வேலை இல்லை, இந்த டியூட்டி இதோட முடிஞ்சிருச்சு. போயிட்டு வந்ததுக்கு நமக்கு வந்து சகர் சாப்பாடு கடத்தி விட்டது. சாப்பாடு கொடுத்தாங்க, சகருக்கு சாப்பாடு கப்சா. இன்றைக்கி சகருக்கு ஓடிரும் இது. சாப்பிட்டுட்டு தொழுதுட்டு படுக்க வேண்டியதான். காலையில் ஸ்கூலு எந்திரிக்கணும், ஒம்பது மணிக்கு ஸ்கூலு. இப்போ டைமிங்கை மாற்றிட்டாங்க. முன்னாடியே வந்து ஆறே முக்கால் ஆறு மணிக்கு ச ஆமாம் ஆறரை மணிக்கு இருந்துச்சு. இப்போ டைமிங் வந்து ஒம்பது மணி ஆக்கிட்டாங்க. சரி மக்களே, என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Okay, bye.